நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஈழம் வென்ற ராஜராஜன். அதாவது முதலாம் பராந்தக சோழன் பாண்டியனை வென்றார். பாண்டிய நாட்டினை தன் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தார். தன் ஆட்சிக்கு கொண்டு வந்த பின் மதுரை மாநகர் சென்று பாண்டியர்களுக்குரிய பாரம்பரிய முடியான சுந்தரமுடியை சூடிக்கொள்ள நினைத்தார். ஆனால் அவை அங்கே இல்லை. பாண்டிய மன்னன் சிங்கள வேந்தனிடம் அடைக்கலமாக தந்துவிட்டு சேர நாட்டில் தங்கிவிட்டார். பராந்தகன் தூது அனுப்பி பார்த்தார். சிங்கள மன்னன் சுந்தரமுடியை கொடுக்க மறுத்தார். எனவே பாண்டிய நாட்டை சோழர் படை வென்றது. எனினும் சுந்தரமுடியை கைப்பற்ற முடியவில்லை. முதலாம் ராஜராஜ சோழன் தன்னை எதிர்த்து கடுமையாக போரிட்ட சிங்களரை வென்றார். ஈழத்தை வென்று அதன் தென்பகுதியை தன் நேரடி ஆட்சிக்கு கொண்டு வந்தார். அப்பகுதிக்கு ஈழ மானமும் முடிசோழ மண்டலம் என பெயரிட்டார். முன்னைய தலைநகராக இருந்த அனுராதபுரம் சோழர்களால் அழிக்கப்பெற்றது. நாட்டின் மைய பகுதியில் இருந்த புலனருவா என்னும் நகரம் சனநாதமங்கலம் என பெயரிடப்பெற்றது. சோழரின் ஈழ நாட்டு தலைநகராயிற்று. ஈழ மண்டலம் முழுவதையும் கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் முதலாம் ராஜராஜ சோழன் முன் யோசனையுடன் எடுத்த முடிவு இது. இதனால் இங்கு தங்கியிருந்த வீரர்கள் ஈழத்தின் வடபகுதியான ரோகண காட்டினை பற்றி நன்கறிய வழியாயிற்று. அதனால் வெற்றியும் சாத்தியமாயிற்று. ராஜராஜன் ஈழத்தை வென்ற பின் தன் அதிகாரிகளை கொண்டு ராஜ பரிபாலனம் செய்தார். அந்த அதிகாரிகள் ஒருவரான நல்லூர் கிழவன் தாலி குமரன் என்பவர் ஈழ மண்டலத்தில் மேற்கு பகுதியில் இருந்த மாதோட்ட நகரத்தில் தன் அரசனின் பெயரால் ராஜராஜேஸ்வரம் என்ற கோயில் கட்டி நிபந்தங்கள் தந்தார் என்கிறது கல்வெட்டு. ஈழத்து தலைநகரான பொன்னார்வாயில் உள்ள சிவாலயம் ஒன்று கற்றளி ஆக்கப்பட்டுள்ளது. அதற்கு வானவன் மாதேஸ்வரம் என பெயர். வானவன் மாதேவி ராஜராஜனின் தாய். எனவே அவரின் நினைவாக ராஜராஜன் கட்டினார் எனலாம். இப்படி சோழர்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, அண்டை நாடான இலங்கையிலும் தனது ராஜ்யத்தை நிறுவி ஆட்சி செய்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.